யூடியூப் பாஸ்டர்ஸில் Pastor.Agathiyan ஒருத்தர் பேர் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து சாதிக்கு எதிராக பேசுவார். இப்போ நான் எப்படி அப்பாலஜெட்டிக்ஸ் மூலமாக வந்து ஃபால்ஸ் ஐடியாஸ்க்கு எதிராக பேசுகிறேனோ, அவரும் ஒரு ஃபால்ஸ் ஐடியாக்கு எதிராக பேசுகிறாரு. எல்லாத்துலேயும் அப்பாலஜெட்டிக்ஸ் கலந்துருக்கு, எல்லாத்துலேயும் வந்து கிறிஸ்துவோட அன்பு கலந்துருக்கணும். அது ரொம்ப முக்கியம், அதுதான் அடிப்படை. அப்படி இருக்கும்போது அவர் வந்து சாதிக்கு எதிராக பேசுவார். அப்படிங்கும்போது சமுதாயத்தில், குடும்பத்தில், திருச்சபைகளில் சாதி எப்படி ஊடுருவி ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கும்போது அதுக்கு எதிராக ஒரு சுவிசேஷத்தை அறிவித்து அதை சாதிக்கு எதிராக பேசுகிறாரு. அது பாராட்டுக்குரியது. அதே மாதிரி இப்போ சோஷியல் மீடியா இருக்குது. அப்போல்லாம் சோஷியல் மீடியா கிடையாது. அப்போல்லாம் வந்து அப்போயே பைபிள் ராஜேந்திரன் வந்து அப்பயே சாதிக்கு எதிராக பேசுவார். அப்போது நமக்கு வந்து இப்போ நான் அப்பாலஜெட்டிக்ஸ் செய்கிறேன் அப்படின்னா அப்பா அப்பாலஜெட்டிக்ஸ் புக்ஸ் அப்பயே படிச்சிருந்தார். அவருடைய லைப்ரரியில் நான் எடுத்து அவருடைய புத்தகங்களை படிக்கும்போது அப்பாலஜெட்டிக்ஸ் எப்படி அவர்கிட்ட அவர் படிச்சிருக்காரு அப்படிங்கிறது அந்த புத்தகங்கள் மூலமாக தெரியுது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது அகத்தியன் பாஸ்டர் நானும் எப்போ பேசிக்கும்போது சகோ சகோன்னு பேசிக்கிற வழக்கம் உண்டு. அப்போ சகோ பிரதர் அப்படின்னு பேசிக்கும்போது ப்ரோ நல்லா பேசிக்குவோம். அப்படிங்கும்போது அவர் நானும் பேசும்போது இந்த தியலாஜிக்கல் டிஸ்கஷன், ஃபிலோசாபிக்கல் டிஸ்கஷன் பேசுவோம் ஃபோனில். அப்போ அவர் என்கிட்ட ஒரு நாள் கேட்டார், எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டார். அவருக்கு பதில் தெரியும், ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டார். அதே மாதிரி நான் சில விஷயங்கள் அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, அதாவது அவருக்கு என்ன, அவர் என்ன சொல்ல, அவர் என்ன யோசிச்சு வச்சிருக்காரு, அப்படி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருக்கு வந்து கேட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து வந்து டிஸ்கஷன் கான்வர்சேஷன் நடக்கக்கூடியது, நடக்கணும். இது வந்து ஈகோஸ்டிக்காக போயிடக்கூடாது, கிறிஸ்துவனோட அன்பு நிமித்தம் நடக்கணும். அப்படிங்கிற போது அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஹெல்த்தி கான்டாக்ட்ஸில் தெரிஞ்சுக்கணும், டிஸ்கஸ் பண்ணுறோம், ஷேர் பண்ணணும், நம்ம என்ன நினைக்கிறோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது அப்படி ஒரு கேள்வி வந்து அவர் எங்கிட்ட கேட்டார். ஆதாம் ஏவாள் வந்து ஏதேன் தோட்டத்தில் கடவுள் அவர்களை படைச்சதுக்கப்புறம் நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிட வேணாம் அப்படின்னாரு. Tree of knowledge of good and evil அப்படி இருக்கு இல்லையா, அதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ நன்மை தீமை அறியக்கூடாதுன்னு கடவுள் விரும்பினாரா, அப்படி வந்து மனுஷங்களை அப்படி அவர் வைக்கணும்னு நினச்சாரா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அப்போ தீமைங்கிறதே அப்போ கிடையாது மனுஷங்களுக்குள்ள, நன்மை மாத்திரம்தான் இருந்துச்சு. தீமையை ஏன் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் எதுக்கு இருக்கணும், தீமை ஏன் உட்கொள்ளணும், தேவையில்லைல்ல, அது பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுக்கு கீழ்ப்படிகிறாங்களா இல்லையா, ஒபே பண்ணுறாங்களா இல்லையாங்கிற டெஸ்ட்டு தான் வச்சார் அவங்களுக்கு அந்த மரத்தின் மூலமாக. மீதி எல்லா கனியும் புசிக்கலாம், மீதி எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், அந்த கனியை மாத்திரம் புசிக்கக்கூடாது அப்படின்னாரு. ஏன் சொன்னாருன்னா, நன்மை அதை ஏன் அவர் வந்து நன்மை தீமை அறியத்தக்க சாப்பிடாதீங்க அப்படின்னாரா, அவரு தான் நன்மையாக இருக்கார், கடவுளே வந்து நன்மையாக இருக்கும் பொழுது அப்புறம் அதை தவிர மீதி விஷயங்களை தீமைகளை தெரிஞ்சு கொண்டால் என்ன ஆயிரும் அப்படின்னா, தீமைகளையும் நன்மையாக ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்களை மக்கள் இறங்குவாங்க, மனிதர்கள் வந்து அதை பண்ணிடுவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால தீமையை அறிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. தீமைனா என்னன்னே தெரியாமல் இருக்கிறது நல்லது இல்லை. அதாவது இப்போ வந்து தீமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்குது. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள். ஆனால் அப்போ அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் வந்து தீமைங்கிறத அறிய வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் தான் ப்ரொவைடராக இருக்காரு, கடவுள் தான் ஏதேன் தொடர்ந்து எல்லாம் வச்சிருக்காரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. அப்புறம் எதுக்கு தீமையை அறிந்து கொள்ளணும்? அப்போ அந்த டெஸ்ட்டை வைக்கிறாரு. அப்போ தீமைங்கிறது அப்போ இல்லைங்கும் போது அந்த கான்செப்டை எதுக்கு தெரிஞ்சுக்கணும்?
தீமைங்கிறது இல்லாத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா தீமையை ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க. தீமைங்கிறது இல்லாத ஒரு விஷயத்த, அதாவது தீமைங்கிறது இருக்கு, ஆண்டவருக்கு எதிராக பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கிறான், ஆனால் அவனை தெரிஞ்சுக்காம இருக்கிறதோ அந்த பழத்தை புசிச்சா கான்சியஸ்னஸ்ல வந்து அந்த கரப்ஷன் ஆகிடும் அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதை பண்ணக்கூடாதுன்றாரு. அப்போ பண்ணுனா எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, எப்படி நியாயப்படுத்துவாங்க, எப்படி அவங்கள பாவங்களை நியாயப்படுத்தி கொள்ள முடிகிற அளவுக்கு பாவங்களை செஞ்சிருவாங்க. தவற நியாயப்படுத்துறதே ஒரு பாவம் தானே இல்லையா? அப்போ அந்த மாதிரி பண்ணிடுவாங்கனால தான் நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு. ஏன்னா நன்மை ஃப்ரீவில் கடவுள் ஆண்டவர் கொடுத்துருந்தாரு, பகுத்தறிவு கொடுத்துருந்தாரு, அவருடைய சாயல தான் படைச்சாரு. அப்போ அதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு. அப்படிங்கும்போது தீமை எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? தேவையில்லை இல்லையா? பண்ணக்கூடாதுல்ல, ஒபே பண்ணணும் இல்லை. என்ன ஒபே பண்ணணும்? பண்ணக்கூடாதுங்கிறத ஒபே பண்ணணும் இல்லையா? அப்போது அதை அவங்க பண்ணலை. அந்த டெஸ்ட்டு வச்சாரு ஆண்டவர் வச்சாரு. வைக்கும் போது கடவுள் வைக்கும் பொழுது அந்த டெஸ்ட்டில் அவங்க ஃபெயில் ஆகிறாங்க. அப்படி இருக்கும்போது நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை, தீமைங்கிறதே ஒன்று இல்லை, தேவையில்லை, தேவைப்படாத ஒரு விஷயம், அதை எதுக்கு அறிந்து கொள்ளணும்? அறிந்து கொண்டா ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க, நியாயப்படுத்திடுவாங்க, அந்த ஆபத்து இருக்குது அப்படிங்கிறனால பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் அவங்க பண்ணிட்டாங்க. பண்ணி அதோட விளைவுகள் இன்னும் நம்ம பார்க்குறோம். அப்போ தீமைங்கிறதே வேண்டாம், தீமைங்கிறதே இல்லாத ஒரு சுபாவத்தில் இருக்கும் பொழுது எதுக்கு தீமையை தெரிந்து கொள்ளணும்? நன்மையை மாத்திரம் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? நன்மை அவங்க சொன்ன கீழ்ப்படுத்திருந்தாங்கன்னா, கடவுளுடைய கட்டளையை கீழ்ப்படுத்திருந்தாங்கன்னா ஆசீர்வாதம் முழுசாக பெற்றிருக்கலாம் இல்லையா? அப்போ ஏன் கீழ்ப்படியல? அதனால தான் நன்மையை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிடாதீங்கன்னாரு. மற்றபடி அந்த justification, wrong justification, bad justification, crooked justification, unjustifiable ஜஸ்டிஃபிகேஷனில் போயிடுவாங்க அப்படின்றதுனால தான் அதை சொன்னார் அப்படின்னு நான் சொன்னேன் அகத்தின் சகோட்டை. அப்போ அவர் சொன்னார், நான் நினச்சதை தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படின்னாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பாஸ்டர்ஸோ கிறிஸ்தவங்களோ சந்திக்கும் பொழுது ஒரு ஹையர் தாட்ஸை வந்து பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும். சாப்பிட்டீங்களா பிரதர், நல்லா இருக்கீங்களா, தம்பி சாப்பிட்டீங்களா, வீட்டில் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு கடந்து போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பப்ளிக் ஸ்பேஸில் ஏதோ ப்ரைவேட் ஸ்பேஸோ பப்ளிக் ஸ்பேஸோ ஒரு சீரியஸ் டிஸ்கஷனில் ஈடுபட மாட்டாங்க. என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணலாம், சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா, நம்ம இதை வச்சு ஏதாவது பண்ணலாமா, என்ன ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுமோ, சீரியஸ் தாட்டை வந்து ஷேர் பண்ணுமோ, அதை பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப தப்பு. அது ஈகோஸ்டிக்கான விஷயங்கள்லாம் அது. ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன தெரிஞ்சிடும், தெரியாமல் போயிடுங்கிறது வெளிப்பட்டுருமோ, தெரிஞ்சு போயிருமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, சரி, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. எல்லாருக்கும் ஏதாவது தெரியாத விஷயங்கள் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் ஒன்று இருக்கும். எல்லாம் அது கலந்தவங்க தான் மனுஷங்க. தெரிஞ்சுக்கிறது ஷேர் பண்ணிக்கிறது தப்பு ஒன்றும் இல்லையே. அப்போ அதுக்கான பக்குவம், பெரிய மனசு, அதாவது ஒரு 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 பக்குவம் உள்ள மனசு அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அது தேவை. இப்போது மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கணும் இல்லையா? அதுதான் வந்து டிஸ்கஷனுக்கு, கான்வர்சேஷனுக்கு உகந்த ஒரு பக்குவ நிலை. அப்போ பெரிய மனுஷங்கன்னா யார் அப்படின்னா, பெரிய மனுஷங்கன்னா பெருசாக இருக்கிறது இல்லை, அதாவது மனதளவில் ஆண்டவர் உள்ளே வைத்திருக்கிறவங்க பெரிய மனுஷன். கடவுள் வந்து சின்ன விதைக்குள்ளே தான் என்ன பண்ணுறாரு, ஆலமரத்தையே வச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது Most precious things in the world, the most precious, the most valuable gifts of world, gifts and values in the world come in small packages அப்படின்னு சொல்லி ஒரு கோட் இருக்குது. இப்போது ஆண்டவர் வந்து எளிமையானவர்களை நேசிக்கிறார். எளிமையானவர்களை ஏன் தூக்கி விடுகிறார்? எளிமையானவர்களை ஏன் வந்து அவர் வந்து எளிமையானவர் மூலமாக சமுதாய புரட்சிகளை செய்கிறார், குடும்ப புரட்சி, தனி சமுதாய புரட்சி, திருச்சபை புரட்சியை செய்கிறார் அப்படின்னா, எளிமையானவர்கள்ட்ட தான் வந்து அந்த தன்னடக்கம், தாழ்மை, ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறது, ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த டைமை ஒதுக்கக்கூடிய விஷயங்கள், கடவுளுக்கென்று சீரியஸாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள், implementation process, obedience, understanding, obedience, implementation, இந்த பிளெஸ்ஸிங் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய, இது பிளெஸ்ஸிங் எல்லாம் ஷேர் பண்ணக்கூடிய சுபாவம் இருக்கும். அப்படிதான் வந்து நானும் அகத்தின் ப்ரோஸ் இவர் ப்ரோவும் வந்து அகத்தின் பாஸ்டரும் சகவும் பழகுறோம். அப்படிங்கும்போது நல்ல ஒரு வைராக்கியமான பாஸ்டர்ஸில் அவரும் ஒருத்தர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ எனக்கு வந்து இப்போ பிடிச்ச பாஸ்டர்ஸில் லிஸ்ட்டில் வந்து அவரும் இருக்கார். ஆர்சி ஸ்ப்ரவுல் இவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்க வந்து இவர் நம்ம அகத்தின் பாஸ்டர் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் சமுதாயத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பாஸ்டர். அப்போது எப்படி நம்மளை மாதிரியே ஒத்த கருத்து உள்ளவர்கள், லைக் மைண்டட் பர்சன்ஸை வந்து என்ன பண்ணணும்? நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், மதிக்கணும், ஷேர் பண்ணணும், அவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்களோட வந்து தொடர்ந்து வந்து கிறிஸ்தவ கான்டாக்டில் இருக்கணும். அப்படிங்கும்போது அவங்க போடுற போஸ்ட்டுக்கு லைக் கொடுக்கணும், அங்கீகரிக்கணும், இதெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு டிஸ்கஷன் வைக்கிறோம் அப்படின்னா அது கிறிஸ்தவோட அன்பில் அடிப்படையாக இருக்கணும், அடிப்படை அன்பாக இருக்கணும், அது கிறிஸ்துவோட அன்பாக இருக்கணும். அப்படிங்கும்போது நல்ல கருத்துக்களை வந்து எப்போதுமே வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு எப்பயுமே வந்து கோஆப்ரேட் பண்ணணும். ஆமாம்.